ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, இன்று இரவுக்குள் உனக்கானது உன் கையில் கிடைக்கப் போகிறது. நல்ல விஷயம்தானே? நீ எதிர்நோக்கிய விஷயம்தானே? என் தங்கமே, திருச்செந்தூர் முருகனை நம்பிக்கேள். என்னை நீ நம்பினால் வாழ்க்கையில் உயர்வடைந்து விடுவாய். நீ நினைத்ததெல்லாம் உனக்கு கிடைத்துவிடும். உன் கன கனவெல்லாம் நிஜமாகிவிடும். ஆம் செல்லமே, மனம் உடையும் போதுதான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் யதார்த்த வாழ்க்கையை வாழத் தோன்றுகிறது. உன் மனமானது இப்போது என்ன சொல்கிறது தெரியுமா? என் மனம் உடையும் போதெல்லாம் எனக்குள் இருக்கும் ஒரே நம்பிக்கை கந்தன் உண்டு, கவலை இல்லை மனமே. உன் வேலும் காக்கும், உன் வேலவனும் காப்பான் தங்கமே, கவலையே படாதே. யார் மனசும் புண்படக்கூடாதுன்னு நீ பார்த்து பார்த்து செய்யறதுனால்தான் எல்லோரும் உன்னை தேடி வந்து புண்படுத்துகிறார்கள். இங்கு தேவைக்குத்தான் எல்லாமே என்று புரிந்து கொண்டாயா மகளே? நீதான் அது புரியாமல் அன்பை கொடுத்து சங்கடத்தை தேடுகிறாய். இனிமேயாச்சும் உன் வாழ்க்கையை பாரு தங்கமே. ஒன்றை இழந்தால் அதை விட சிறந்தது உன்னை உடனடியாக வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லது அல்ல என்பதை காலம் ஒரு நாள் நிச்சயம் சுட்டிக்காட்டும். நம்பிக்கையோடு காத்திரு. இன்று இரவுக்குள் உனக்கானது நிச்சயம் உன்னை வந்து சேரும் தங்கமே. இந்த நேரத்தில் உன் முருகன் சொல்வதை கேட்டுக்கோ. யாரையும் திட்டாதே, சாபமிடாதே, கெடுதல் நினைக்கிறாதே. நீ எதை செய்கிறாயோ அதுதான் உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனை நிச்சயமாக கிடைத்தே தீரும். உன் பொறுமைக்கான பொக்கிஷத்தை நீ அடையப் போகிறாய். என் வாக்கினை நம்பு. இந்த திருச்செந்தூர் முருகனை நம்புவாய்தானே? உன் மனதில் ஏன் இவ்வளவு குழப்பம்? என் அனுமதியினால் தான் எல்லாம் நடக்கிறது என்று உணர்ந்துவிட்டு பிறகு ஏன் தேவையில்லாமல் யோசித்துக் கொள்கிறாய்? உனக்கான அனைத்தையும் இந்த முருகன் சரி செய்து வருகிறேன். அதை நீயும் தானே பார்த்து கொண்டிருக்கிறாய், உணர்ந்து கொண்டிருக்கிறாய். எல்லாமே எனக்கு எல்லாமே என் திருச்செந்தூர் முருகன்தான் என்று சொல்லிவிடு. உனக்கான அனைத்தையும் நான் செய்வேன். இந்த நேரத்தில் உன் உழைப்பை மட்டும் உயர்த்தி கொண்டே செல். நான் உன்னை உயர்த்துவதற்கு அது ஏதுவாக இருக்கும். அதற்கான பலனை பற்றி நீ கவலைப்படாதே. உன் மனதில் பகைமை மட்டும் இருந்தால் உடனடியாக அந்த உணர்வை வெளியே அகற்றிவிடு. அதனால் தான் என் பிள்ளை என்பதால் தான் நான் சொல்கிறேன், சாபம் இடாதே என்று கூட அதனால் தான் சொன்னேன். ஏன் உன் மனமானது அந்த நேரத்தில் அப்படி எடுத்தது? உன்னை அந்த அளவுக்கு புண்படுத்தி குத்தினார்கள். ஆனால் இப்போது சொல்கிறேன், உன் மனதில் பகைமை மட்டும் இருந்தால் உடனடியாக அந்த உணர்வை வெளியே அகற்றிவிடு. அப்படி செய்தால்தான் உன் மனதில் அமைதியும் நிலைக்கும், நிம்மதியும் நிலைக்கும். என் தங்கமே, எந்த அளவுக்கு உயரம் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த அளவுக்கு கடுமையான சோதனைகளை கடந்து செல்ல உன்னை தயார்படுத்திக்கோ. உன் வெற்றியை தடுக்க யாரும் இல்லை இங்கு. தளர்ந்து நிற்காதே, சோர்ந்து இருக்காதே. வளர்ச்சியில் வீழ்ச்சி என்பது ஒரு நிகழ்ச்சி மட்டும்தான். முயன்றால் எட்டும் உயரம்தான் உன் வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. எப்போதும் நிராகரிப்புகள் தான் உன்னை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும். எனவே யார் உன்னை வெறுத்து ஒதுக்கினாலும் கவலையே பட வேண்டாம். திருப்திகரமாக வாழ உன்னால் முடிந்தால் சூழ்நிலையை மாற்று, இல்லைன்னா மனநிலையை ஆக்கப்பூர்வமாக வச்சுக்கோ. உன் வாழ்க்கை தரம் உயரும் போது எல்லோரிடமும் அக்கறை காட்டு. இல்லைன்னா சுற்றி உள்ள உறவுகள் விலகிச் சென்று கொண்டே இருப்பார்கள். ஏமாற்றம் வலியை தந்தாலும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல ஒரு வழியை காட்டும் என்பதுதான் நிச்சயம் தங்கமே. தன்னை போல்தான் பிறரும் என்று நினைப்பவர் ஒருபோதும் மற்றவர்களுக்கு தீங்கு செய்ய மாட்டார்கள். ஒருவரை ஒருவர் அன்பினால் பழகிவிடு. கோபம், வெறுப்பு, கௌரவம், போட்டி என இல்லாமல் ஒவ்வொருவரையும் தட்டி கொடுத்தும் விட்டு கொடுத்தும் வாழ்ந்து பாரு. வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் தங்கமே. இந்த நேரத்தில் இன்னொன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. இந்த உலகமே உன்னை கைவிட்டாலும், உறவு உன்னை வெறுத்தாலும், பெற்ற பிள்ளைகளை பகைத்தாலும், அக்கம் பக்கத்தினர் உனக்கு எதிராக மாறினாலும் எப்போதும் ஆதரவாய் இருப்பேன் இந்த திருச்செந்தூர் முருகன். உனக்கு அறிவுரை சொல்பவர்கள் உடன் இருப்பதே இல்லை. அப்படி இருப்பவர்கள் விலகிச் செல்லவும் தயங்குவதில்லை. நீ நன்றாக இருந்தால் மட்டுமே இந்த உலகமும் நேசிக்கும், உறவுகளும் உன்னை நேசிக்கும். சற்று தளர்ந்து போய்விட்டால் உன்னை ஏசிவிடும். இதுதான் வாழ்க்கை. கண்மணியே, இனிதான் உனது பயணம் தொடங்கப் போகிறது. மனம் தளராமல் அருமையான பாதையோடு, அற்புதமான பாதையோடு உன்னுடைய அருமையான பயணத்தை தொடங்கு. எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள். உனக்கு வேண்டிய உதவிகள் செய்ய இந்த முருகன் ஒருவன் மட்டுமே கடமைப்பட்டு இருக்கிறேன். இந்த மாயை உலகத்தில் நீ காண்பது, கேட்பது, பழகுவது அனைத்தும் மாயை. நேரம் கடந்து போனால் அனைத்தும் உன்னை விட்டு விலகி போய்விடும். நீதான் தன்னம்பிக்கையோடு வாழ வேண்டும், தைரியத்தோடு வாழ வேண்டும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நீ வாழும் வாழ்க்கைக்கு மதிப்பு வரும்படி வாழ பழகிக்கோ. தூற்றுபவர்கள் தூற்றட்டும் தங்கமே. இந்த திருச்செந்தூர் முருகன் உன்னோடு இருக்கும் வரை எதற்காகவும் எந்த சூழலிலும் கலங்கக்கூடாது. உன்னை உயர்த்தி அழகு பார்க்கப் போகிறேன். எதை செய்ய நினைத்தாலும் இந்த முருகனை நினைத்து செயல்படு. நான் உன்னை கைவிடவே மாட்டேன் தங்கமே.
நீ என்றும் பழுத்த காயாகவோ கனியாகவோ பட்டுப்போய் விழமாட்டாய். நீ கீழே விழுவது வீழ்ச்சி அல்ல, விதையாக கீழே உன்னை தூவப் போகிறேன். பிறகு அது செடியாய் மரமாய் வளரும். அப்படித்தான் வளர்ச்சியை காண்பிக்க முதலிலேயே உன் இருப்பிடத்தை பலமாக்கிக் கொள்ளச் செய்யப் போகிறேன். அப்போது அது எதிர்நோக்கும் பிரச்சனைகள் நிறைய. அதை போல்தான் நீயும் இருக்கிறாய். நீ விழுந்து இருந்திருக்கலாம், ஆனால் அதை தோல்வி என்று கருதாதே. எழுந்து வானமாக படர்ந்து நிற்கும் அளவிற்கு நீ வாழ்க்கையில் முன்னேறப் போகிறாய், உயரப் போகிறாய். குணத்தில் மட்டுமல்ல, செல்வத்திலும் தான், பெருமையிலும் தான். அதற்குத்தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது இந்த சறுக்கல். சறுக்கல் என்பது நீ கீழே விழ அல்ல, மேலே உயர்ந்து செல்ல என்று நான் சொல்வதை கேட்டு அறிந்து கொண்டாய்தானே. உன்னை விதையாக உன் வாழ்க்கையில் புதிய பாதையில் தூவி உள்ளேன். சிறிது கடினமாக இருந்த வழிகள் அது உனக்கு உணர்த்தும் பாடமாக இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக நீ உயர்வாய். உனக்காக ஒரு புதிய விடியலை காத்திருக்கச் செய்திருக்கிறேன். என் பிள்ளையான உனக்கு என்றும் உன் உள்ளில் இருக்கும் திருச்செந்தூர் முருகன் சொல்கிறேன், இன்று இரவுக்குள் உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். உனக்கானது உன் கையில் கிடைக்கும். என்னை நம்புகிறாய் தானே? பல நாள் தோல்வியை சுமந்து விட்டேன் என்று புலம்பாதே. பல நாள் தோல்வியை சுமந்தால்தான் ஒரு நாள் வெற்றியை நீ ரசிக்க முடியும் தங்கமே. எந்த மனிதன் நெஞ்சுக்குள் தான் காயமில்லை சொல் பார்க்கலாம். காலப்போக்கில் காயமெல்லாம் மறைந்து போகும் மாயங்களாகிவிடும். இறுதியாக சொல்கிறேன், உன் முருகன் என்ன செய்ய போகிறோம் என்று யோசிக்காதே, என்ன செய்ய வேண்டும் என்று யோசி. வெற்றி உன் கையில் காத்து கொண்டிருக்கிறது. ஓம் முருகா போற்றி போற்றி.